வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. நான் கண்டுபிடித்து கொடுத்த தமிழ் எழுத்துக்கள் 247 தமிழ் எழுத்துக்களையும் எப்படியாவது குறைக்க முடியாதா, குறைக்கக்கூடாதா என்ற ஏக்கம் கொண்டவனாக சுமார் 27 வருடங்கள் நான் சிரமப்பட்டு இந்த எழுத்துக்களை கண்டுபிடித்திருக்கின்றேன். இந்த எழுத்துக்கள் 21 தமிழ் எழுத்துக்களை மட்டுமே வைத்து தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதே என்னுடைய இந்த கண்டுபிடிப்பு. இதை நான் கடந்த ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி புதுக்கோட்டை எம்ஐ கிராண்ட் ஹோட்டலிலே நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு எம்.எம். அப்துல்லா அவர்களை வைத்து, அவர்களின் முன்பாக இன்னும் ஆன்றோர்கள் சான்றோர்களையும் முன்வைத்து இந்த எழுத்துக்களை நான் சமர்ப்பணம் செய்தேன். இதை உங்களுக்கு அன்று அறிமுகம் செய்தவர் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எம். அப்துல்லா அவர்கள். இந்த எழுத்துக்களை, தமிழ் எழுத்துக்களை, நான் கண்டுபிடித்த தமிழ் எழுத்துக்கள் 247ஐயும் 21 எழுத்துக்களை எப்படி எழுதுவது என்பதை நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ள புதுமை தமிழ் என்ற யூடியூப் சேனலிலே நீங்கள் பார்த்தால் நல்ல விவரங்கள், அனைத்து விவரங்களையும் நன்கு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சுமார் 5-6 மாதங்களாக இதை நான் யூடியூப்பிலே புதுமை தமிழ் யூடியூப் சேனலிலே சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நிறைய தமிழ் மக்கள் ஆர்வமுடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது வரை சுமார் 1 லட்சத்தை நெருங்கி வரக்கூடிய அளவிற்கு அவருடைய பார்வையாளர்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களை போன்ற அனைத்து தமிழர்களும் இன்னும் ஆதரவு கொடுத்து இந்த தமிழை மேன்மைப்படுத்தி உலக மக்கள் அனைவரும் தமிழின் மீது ஒரு பற்று கொள்ள, ஆர்வம் கொள்ள, படித்து தெரிந்து கொள்ள நீங்கள் மிக எளிதாக இதை கற்றுக் கொடுக்கவும் நிச்சயமாக உதவி செய்வீர்கள். நம் தமிழை வளர்த்தெடுப்பீர்கள். நிச்சயமாக தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு பெருமையை சேர்ப்பீர்கள் என்று நான் உங்களிடம் கூறிக்கொண்டு இந்த தமிழுடைய விடைகளை, விஷயங்களை உங்களிடம் கூறுகின்றேன். இப்பொழுது பாருங்கள், இது முதல் குறி.
இது முக்குறிகள் என்று சொல்லக்கூடிய இந்த முக்குறிகள் நன்கு பார்த்து கொள்ளுங்கள். மூன்றே எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களை மட்டும் வைத்து நான் தமிழை படிக்க முடியும் என்பதை கண்டறிந்தேன். ஆ, உ, ஐ. ஆ, உ, ஐ என்ற இந்த மூன்று எழுத்து, இந்த ஒரு எழுத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஆ, ஆ, இ, ஈ என்று முடியும். இது உ, உ, ஏ, ஏ என்ற எழுத்துக்களை குறிக்கும். இது ஐ, ஓ, ஓ, ஔ என்ற எழுத்துக்களை குறிக்கும். இந்த முக்குறிகள் மட்டுமே முக்கிய குறிகளாக இந்த தமிழ் எழுத்திலே நான் வடிவமைத்துள்ளேன். உயிரெழுத்துக்கள், இந்த மூன்று எழுத்துக்களும் உயிரெழுத்தாக மாறுகின்றன. நன்கு பாருங்கள். ஆ, ஆ, இ, ஈ. இந்த நான்கும், இந்த ஒரு எழுத்து இங்கு நான்கு எழுத்தாக வருகின்றது. ஆ, ஆ, இ, ஈ என்ற நான்கு எழுத்துக்கள் இந்த ஒரு எழுத்து. ஏ, ஏ, உ, உ, ஏ, ஏ, உ, உ, ஏ, ஏ. இந்த நான்கு எழுத்துக்களும் அடுத்த நான்கு வருகின்றது. ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த நான்கு எழுத்துக்களும் இந்த குறியின் மூலமாக கிடைக்கின்றன. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. 12 எழுத்துக்கள். இந்த 12 உயிரெழுத்துக்களை வைத்து நாம் இந்த தமிழ் எழுத்தை முழுமையாக படிக்கின்றோம். முதல் குறி முக்குறிகள், உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இக்கு, இங்கு, இச்சு, இங்கு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இல்லு, இர்ரு, இல்லு, இர்ரு, இன்னு. இந்த 18 எழுத்துக்களில் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்களிலே நான் கை வைக்கவில்லை. இந்த உயிரெழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கின்றன. இப்பொழுது நமக்கு தமிழிலே என்னவென்றால் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய்யெழுத்து. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. 12ம் ஒரு 18ம் 30 எழுத்துக்களை மட்டுமே வைத்துத்தான் நாம் தமிழை படிக்கின்றோம். இந்த 30 எழுத்துக்களையும் புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாம், இக்கு, இங்கு, இச்சு, புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாம் மெய்யெழுத்து. இதில் உள்ள புள்ளிகளை எடுத்துவிட்டால் உயிர்மெய் எழுத்து. மேலே உள்ள புள்ளிகளை எடுத்து விட்டால் உயிர்மெய் எழுத்து. க, ங, ச, ங, த, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந. இந்த 18 எழுத்துக்களையும் நாம் மெய்யெழுத்தாக உயிர்மெய் எழுத்து என்று சொல்கின்றோம். அப்போ மெய்யெழுத்து, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து நமக்கு கிடைத்து விட்டது. அடுத்தபடியாக நமக்கு தேவையானது என்ன? பாக்கியுள்ள எழுத்துக்கள் எல்லாம் நமக்கு தேவை. அந்த பாக்கியுள்ள எழுத்துக்களுக்கு தான் நாம் குறி போட்டோம். சாதாரணமாக ஒரு குறியை எடுத்துக்கொள்ளுங்கள். கோ என்று போட வேண்டும், ஒரு கொக்கி போட வேண்டும், கா போட வேண்டும், கால் வாங்க வேண்டும். மூன்று எழுத்துக்கள் தேவைப்படுகின்றது. இப்படி அளவுக்கு அதிகமான எழுத்துக்களை கொடுத்து நாம் சிரமமாகிவிட்டோம், நாமே சிரமப்பட்டு கொண்டோம். வெறும் 30 எழுத்துக்கள் எழுத வேண்டிய எழுத்துக்களை 247 ஒலி வடிவங்களாக மாற்றி அந்த 247 ஒலி வடிவங்களுக்கும் நாம் வடிவத்தை கொடுத்து நாம் அதை சிரமப்பட்டோம். இப்பொழுது இந்த எழுத்துக்களை ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தால் நிச்சயமாக சந்தேகம் இல்லாமல் ஒரே வருடத்திற்குள் நிச்சயமாக தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும் நிச்சயமாக தெரிந்து கொள்ளும். அதனுடைய அறிவு வளர்ச்சி மிக அதிகமாகும். இன்னும் கல்வி செலவு என்பது மிகவும் குறையும். மேலும் அறிவில் சிறந்த நம்முடைய தமிழினம் அறிவில் மேலும் மேலும் சிறந்து கொண்டே செல்லும். இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் பெரிய பெரிய ஞானிகள், பெரிய அறிவாளிகள், பெரும் பொருளாதார மேதைகளிடம் கேட்டால் அனைத்து இந்த கல்வி வந்தால் எப்படியெல்லாம் நமக்கு பொருளாதாரம் மிச்சமடையும் என்பதையும் சொல்வார்கள். மக்களுடைய கல்வி செல்வம் என்று சொல்லக்கூடிய அந்த செல்வம் எப்படி வளரும் என்பதையும் கூற முடியும். இப்பொழுது இந்த எழுத்துக்களை உங்களிடம் கூறிவிட்டேன். இப்பொழுது கூறுகிறேன், கேளுங்கள். இந்த ஆ, ஆ, இதை இங்கே போட்டோம்னா ஆ, இதை இங்கே போட்டால் இ, இதை இங்கே போட்டால் இ. இந்த எழுத்துக்கள் என்ன செஞ்சிட்டோம்? அ, ஆ, இ, ஈ. இப்போ என்ன செய்ய போகிறோம்? உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ.
இந்த எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 உயிரெழுத்துக்கள் வருகின்றன. இப்பொழுது உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் இப்பொழுது என்ன எழுத வேண்டும்? அம்மா என்று எழுத வேண்டும். ஆ இம் மா, அம்மா. அப்பா, ஆ இப் அப்பா. வேற என்ன சொல்லணும் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன சொல்லணும் சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
அத்தை.
ஆ?
அத்தை.
அத்தையா? அத்தை.
ம்.
ஆ இத் அத்தை. ஓகேயா? வேற என்ன சொல்லணும் சார்?
Super sir.
வேற என்ன சார் சொல்லணும்? நீங்கள் சொல்லுங்கள் சார். சார் நீங்கள் சொல்லுங்கள், என்ன எழுதணும் சொல்லுங்கள், எழுதுவோம். வேறு என்ன எழுதணும் சொல்லுங்கள். ஏதாவது வார்த்தை 3 2 எழுத்து 3 எழுத்து சொல்லுங்களேன்.
கல்வி.
கல்வி. இங்க பாருங்க, கா சார் சொல்கிறாங்க கல்வின்னு. கா இல் கல்வி. வேற என்ன சொல்லுங்க? ஞாபகப்படுத்த இல்லையா தமிழ் எழுத்துக்கள்ல?
பாடம்.
பாடம். பா ட எம் பாடம். சொல்லு மணி, சொல்லு. என்ன எழுதலாம்? ஆ? என்ன எழுதலாம் சொல்லு. எதையோ சொல்லு, நீ சொல்லு, என்ன எழுதணும்னு சொல்லு. 2 எழுத்து 3 எழுத்து 4 எழுத்து. ஒன்றும் புரியலையே, சத்தமாக சொல்லுமா. என்ன சொல்லு? என்னதான் அவளுக்கு? ஆ? பம்பரம். ப இம் ப ரா. துணை எழுத்து எதுவுமே போட வேண்டியதாக இருக்கு. பம்பரம். ப இம் ப ரா இம் பம்பரம். வேற என்ன சொல்ல மாட்டியா? பம்ப.
தாத்தா.
ஆ?
தாத்தா.
தா தா இத்தனை போட்டுமா? வெறும் தாத்தான்னு போட்டுமா?
இத்து சார்.
இத்து.
ஆ.
தா இத் தாத்தா.
Okay sir.
தெரியுதா?
தெரியுது சார்.
அப்போ என்ன இருக்கு? அம்மா, கல்வி, ஓகேயா?
அம்மா, கல்வி. Okay sir. அப்பா, பாடம்,
அப்பா, பாடம்,
அத்தை, பம்பரம், தாத்தா.
அத்தை, பம்பரம், தாத்தா.
Okay sir.
எப்படிப்பட்ட எழுத்துக்களை என்ன செய்யலாம்? இப்போ ஈஸியாக எழுதலாம்.
எளிய எழுதலாம்.
இப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒன்றுமே இப்படி ஒரு கௌவனா போடுங்க, எங்களுக்கு இப்படி ஒரு கொம்பு போடுங்க. என்ன?
கொம்பு.
அப்புறம் ஒரு காணா போடுங்க.
கா போடுங்க.
அப்புறம் ஒரு கால் வாங்குங்க. அப்புறம் இதுக்கு போட்டு கோணா.
ஆ.
கோணாவுக்கு ரெட்டை சுழி போடு.
ரெட்.
அப்புறம் என்ன செய்யணும்? காணா போடு.
கொம்பு.
அப்புறம் கால் வாங்கு.
ஆ.
கோவண்ணா.
ஆ.
தைங்கிறதுக்கு என்ன செய்யணும்? தானா போட்டு என்ன செய்யணும்?
முன்னாடி.
முன்னாடி இது போல் தை.
ஆ.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இந்த கொம்பு ஏன் போடணும்? இந்த ரெட்டை கொம்பு ஏன் போடணும்? தைங்கிறதுக்கு இது ஏன் நம்ம செய்யணும்? அப்போ இதெல்லாம் இதுக்கு பேரே இல்லை.
ம்.
இப்போ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு சொன்னால் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து.
எழுத்து, உயிர்மெய் எழுத்து.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, இது ரெண்டும் சேர்ந்தா உயிர் மெய்யெழுத்து.
உயிர்மெய் எழுத்து. ஓகே.
இவ்வளோதான். அப்போ 247 எழுத்தையும் இந்த வழியில் எழுதுனா வெறும் 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு நமது தாய்மொழியாம் தமிழை மிக எளிதாக கற்றுக்கொள்ள முடியும்.
முடியும்.
ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய, எல்கேஜி படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட சொல்லிக் கொடுத்தா கூட ஒரே நாளில் எழுத ஆரம்பிக்கும். யூகேஜி படிக்கிறது படிக்கவே ஆரம்பிச்சிடும். புரியுதுங்க? ஒன்றாவது படிக்கும்போது தமிழ் புத்தகத்தை கொடுத்தாவே இதே எழுத்துக்களில் படிக்க ஆரம்பிச்சிடும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.